வணக்கம். நம்ம அந்த பதிவில் வந்து கோயில் கும்பாபிஷேகம் பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா நிறைய இடத்துல நம்ம கும்பாபிஷேகம் அட்டன் பண்ணுறோம். ஸோ கடைசியில் அந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது போய் சாமி கும்பிட்டு வந்துடுறோம். பிறகு நிறைய கிரியைகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு நம்ம அதில் வந்து இன்வால்வ் ஆகி நம்ம கும்பிடும்போது நமக்கு வந்து பலன் ஜாஸ்தி கிடைக்குது. அப்போ என்னென்ன கிரியைகள் நடக்குதுன்றதை சும்மா சிம்பிளாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம நேராக கோயிலுக்கு போகிறோம், கும்பாபிஷேகம் பார்க்குறோம். அப்போ எவ்வளோ வேலைகள் அதுக்கு நடக்குது, முன்னாடி என்னென்ன செய்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பத்திரிக்கையில் பார்த்தா எல்லாமே அந்த போட்டிருக்கிறது எல்லாமே சான்ஸ்கிரிட் வேர்டு தான். பட் அது தமிழில் ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இப்போ வந்து அந்த கிரியைகள் செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ வந்து கும்பாபிஷேகம் மொத்தம் வந்து 4 விதம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஆவர்த்தம். ஆவர்த்தம் புதிதாக கோயில் கட்டுறது. புதுசாக ஒரு இடத்துல நம்ம கோயில் கட்டி நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறது ஆவர்த்தம். அனாவர்த்தம்ன்றது ஏற்கனவே ஒரு கோயில் இருந்து ரொம்ப சிதிலமடைஞ்சு பஞ்சபூதங்களால் சிதிலமடைந்து அதில் ஒரு கோயில் இருந்துச்சிங்கன்னு சொல்லி அதில் ஒரு கோயில் கட்டுறது வந்து அனாவர்த்தம். புனராவர்த்தம்ன்றது இப்போ வந்து இருக்கிற கோயிலை 12 வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து இப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவோம், சீரமைச்சு பண்ணுறது புனர் ஆவர்த்தம். திரும்ப அதை வந்து ரெடி பண்ணி இருக்கிறத அதில் என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணி பண்ணுறது புனராவர்த்தம். அது தவிர அந்தரிதம். இப்போ என்ன பண்ணிடுவானுங்க, கோயிலில் சில அசம்பாவிதங்கள் வந்து நடந்துடும். கோயிலே திருடிட்டு போவான், கோயில் சிலையை உடைப்பான், அந்த மாதிரிலாம் சில வேலைகள்லாம் நடக்கும். அது நடக்கும் பொழுது அப்போது ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறது, அந்த சக்தியை திரும்ப கொண்டு வர்றதுக்கு, அதுக்கு வந்து அந்தரிதம். இப்போ வந்து கும்பாபிஷேகத்தில் வந்து என்னென்ன கிரியைகள் வந்து என்னென்ன ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணுறாங்கன்றது முதல்ல வந்து அனுக்ஞை. அனுக்ஞைன்னா ஒன்றும் இல்லை, அனுமதி வாங்குதல். இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து ஆச்சாரியன் ஒரு ஆளை வந்து நியமனம் பண்ணி அவர் தான் அதுக்கு வந்து பொறுப்பு, பிரதம ஆச்சாரியன்னு சொல்லுவோம். அவரை வந்து நியமனம் பண்ணி அவருக்கு வந்து நம்ம இறை சக்திக்கிட்ட இருந்து இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற வரையும் இவருக்கு எந்தவித பிரச்சனைகளும் வராமல் இவர் இந்த கும்பாபிஷேகத்தை சிறந்த முறையில் நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம இறைவனுடன் அனுமதி வாங்கிக்கிறோம். இதுதான் அனுக்ஞை. ரெண்டாவது சங்கல்பம். நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்றதை இறைவனிடத்தை சொல்கிறோம், அது வந்து சங்கல்பம். மூணாவது பாத்திர பூஜை. இப்போ இறைவனுக்கு செய்ய போகிறதுக்கு நிறைய பாத்திரங்கள் தேவைப்படும். பூஜை பண்ணும்போதுக்கு பாத்திரங்கள்லாம் தேவைப்படும். அந்த பாத்திரங்களுக்கு உண்டான பூஜையை மந்திர வித்தா பண்ணுறதுக்கு பேர் பாத்திர பூஜை. அப்புறம் கணபதி செயல் இனிதே நடைபெற கணபதியை வழிபடுதல் எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் விக்னகரன் அண்ட் விக்னஹரன். ஸோ ரெண்டு பேரையும் அவர் பண்ணுவார். அதனால் என்ன பண்ணிடுறோம், விக்னத்தை ஒழிப்பதற்காக அவருக்கு பூஜை பண்ணிக்கிறோம். அப்புறம் வருண பூஜை, அந்த இடத்தை வந்து சுத்தம் பண்ணி ஆகணும். அதுக்காக வருணனையும் சப்த நதிகளையும் நம்ம வந்து மந்திரங்களை சொல்லி வழிபட்டு அந்த இடத்தை சுத்தம் பண்ணிக்கிறோம். அடுத்தது பஞ்சகவ்யம். நம்ம ஆத்மாவை சுத்தி செய்யும் பொருட்டு பசுவில் வந்து 33 கோடி தேவர்கள் எல்லா எல்லாரும் பசுவில் தான் வாழ்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறதுனால பசு மூலமாக கிடைக்கும் பால், தயிர், நெய், பசுநீர், பசுஞ்சாணம் இவைகளை வைத்து செய்யப்படும் கிரியை. அப்புறம் வாஸ்து சாந்தி. தேவர்களை வழிபட்டு கும்பாபிஷேகம் எவ்வித இடையூறுமின்றி இனிது நிறைவேற, அப்புறம் அதை செய்கிறவர்களுக்கும் இடையூறு வராதபடி நம்ம வந்து தேவர்களை வந்து வணங்குறதுக்கு பேர் தான் வாஸ்து சாந்தி. அப்புறம் பிரவேச பலி. இப்போ 8 திக்கில் வந்து நமக்கு அஷ்டதிக் பாகலர்கள் இருக்காங்க, இந்திரன் முதல் இறுதி வரை. இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவங்களுக்கு பிரீதி பண்ணி அவங்கள அந்தந்த திசையில் கரெக்டாக உட்கார வச்சிடணும். ஏன்னா வேறு யாரும் அரக்கர்கள் மூலம் நமக்கு வந்து எந்த வித இடையூறும் வரக்கூடாதுன்னு சொல்லி 8 திக்கிலையும் அவங்கள காவலாக வச்சிடறோம். அப்புறம் மிருத் சங்கிரணம் அப்படின்னா ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மிருத்துனா மண், சங்கிரணம்னா எடுத்தல். மிருத்துனா மண், சங்கிரணம்னா எடுத்தல். இது எதுக்கு இந்த மண் எடுக்கிறோம்னா, நமக்கு மெயின் கான்செப்ட் வந்து என்னென்னா, ஒரு இடத்துல மண் எடுத்து அதை வந்து நம்ம மண் பாத்திரத்தில் வச்சு அதில் வந்து பாலிகை தெளிப்போம். இது எதுக்குன்னா, நம்ம செய்யும் கிரியைகள் நல்ல முறையில் இருக்குதா, எப்படி நடந்ததுன்றதை அதில் வர்ற அந்த முளைகளை வச்சு நம்ம கண்டுபிடிப்போம். இதுக்காக அஷ்டதிக் பாலகர்களில் வந்து அனுமதி பெற்று நம்ம மண் எடுத்துட்டு அப்புறம் நம்ம அந்த இடத்துல பூஜை பண்ணி பூமாதேவியை வந்து சாந்தி பண்ணுறதுக்கு பேர் மிருத் சங்கிரணம். அப்புறம் அங்குரார்ப்பணம். அங்குர் அப்படின்னா வந்து விதை, அர்ப்பணன்றது இடுதல், அங்குரார்ப்பணம், அவ்வளோதான். இது அந்த மண்ணில் அந்த பாலைகளை இட்டு நம்ம வந்து ஹோமம் எங்கே நடக்குதோ அந்த இடத்துல கொண்டு நம்ம இதை வச்சுருப்போம். இந்த முளை வந்து எவ்வளோ இந்த செடி வளருதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கிரியைகள் நல்லா நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துப்போம். இந்த எடுத்த மண்ணில் வந்து விதைகளை இட்டு 12 சூரியர்களான வைகர்த்தன், விவஸ்வதன், மார்த்தாண்டன், பாஸ்கரன், ரவி, லோகப்பிரகாசன், லோகசாட்சி, திரிவிக்ரமன், ஆதித்யன், சூரியன், அம்சுமாலி, திவாகரன் இவங்களையும் சந்திரனையும் வழிபடுதல். அதுக்கப்புறம் தான் ரக்ஷாபந்தனம். இது வந்து என்னென்னா, இப்போ அந்த கிரியையில் ஈடுபடுற அந்த ஆச்சாரியர்களுக்கு எல்லாம் வந்து காப்பு கட்டுறது. காப்பு கட்டி இவங்க அங்கே தங்கியிருப்பாங்க. அந்த 3 நாளோ 4 நாளோ அங்கே தான் தங்கியிருந்து அந்த ஆச்சாரியர்களுக்கு எந்த வித இடையூறும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கையில் வந்து நம்ம ரக்ஷானா பந்தனம்னா கயிறு கட்டுதல், ஸோ காப்பு கட்டுதல். அடுத்த ப்ராசஸ் வந்து கும்ப அலங்காரம். இறைவன் கும்பங்களை இறைவன் உடம்பாக பாவித்து அலங்காரம் செய்தல். அப்புறம் கலாகர்ஷணம். கலானா சக்தி, ஆகர்ஷணம்னா அந்த சக்தியை, விக்கிரகத்தில் இருக்கிற சக்தியை வந்து என்ன பண்ணோம்னா கும்பத்துக்கு மந்திரபூர்வமாக அழைத்து கும்பத்தில் வந்து நிறுத்துகிற பேர் தான் கலாகர்ஷணம்.
அப்புறம் இப்போ வந்து கும்பம் ரெடி ஆயிடுச்சு. அந்த கும்பத்தை வந்து யாகசாலைக்கு நம்ம வந்து பிரவேசம் பண்ணுறோம். கலசங்களை வந்து யாகசாலையில் வந்து நம்ம அந்த வேதிகைன்னு சொல்லுவோம், அங்கே வந்து வேதிகையில் வந்து அமைக்கிறது. அப்புறம் வந்த உடனே நமக்கு இப்போ பிரத்யக்ஷ தெய்வமான சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பூஜை செய்கிறோம். அப்புறம் அந்த மண்டபத்துக்கு பூஜை பண்ணுறோம். அப்புறம் பிம்ப சுத்தி. இப்போ விக்கிரங்களை மந்திரபூர்வமாக நம்ம வந்து சுத்தம் செய்வதெல்லாம் பிம்ப சுத்தின்னு பேர். அப்புறம் நாடி சந்தானம். நீங்கள் கோயிலில் போனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாகசாலையிலேருந்து அந்த மூல விக்கிரகத்துக்கு வந்து தற்பையில் கயிறு போட்டிருப்பாங்க. அந்த காலத்தெல்லாம் இது வந்து தங்கத்தாலே ஒரு நூல் மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. தங்கத்தில், பட்டில், இப்போ வந்து தற்பையில் நம்ம போடுறதை பார்த்துக்கிறோம். ஸோ இங்கே உள்ள அந்த உயிர் சக்தி, யாகசாலையில் உள்ள உயிர் சக்தி வந்து அப்படியே அந்த பிம்பமான அந்த சிலாமூர்த்திக்கு வந்து இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுன்றதான் அந்த நாடி சந்தானம். நாடி சந்தானம்னா ஒன்றும் இல்லை, உயிர் கொடுத்தல்னு பேர். அப்புறம் விசேஷ சந்தி. இந்த 36 தத்துவ தேவதைகளுக்கும் நம்ம சொல்லுவோம். சிவதத்துவம் 5, வித்யா தத்துவம் 7, ஆத்ம தத்துவம் 24, மொத்தம் வந்து 36 தத்துவம். இந்த 36 தத்துவங்களுக்கும் வந்து பூஜை பண்ணுறது. அப்புறம் பூத சுத்தி. இப்போ நம்ம தான் அந்த பூஜையெல்லாம் பண்ணுறோம். அதனால் இந்த மனித உடம்பை வந்து தெய்வ உடம்பாக மாற்றுறது. அதுக்கு தான் நியாசம்னு சொல்லுவோம். மகன்யாசம்னு இருக்குது. நியாசம் பண்ணி இந்த உடம்பை வந்து நம்ம சுத்தி பண்ணிக்கிறோம். அப்புறம் ஸ்பர்ஷாகுதி, ஸ்பர்ச ஆகுதி அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சிலாமூர்த்திக்கு வந்து நம்ம மனிதனில் இருக்கு இல்லையா, கண்ணு, காது, மூக்கு, இந்த ஒவ்வொரு அங்கங்களையும் அப்படியே அந்தந்த இடத்துக்கு அந்தந்த சக்திகளை கொடுக்கறது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆச்சாரியன் என்ன பண்ணுவார்னா, தர்ப்பையில் தொட்டு தொட்டு மந்திரம் சொல்லி அந்தந்த சக்திகளை அந்த அவயத்துக்கு வழங்குறது தான் ஸ்பர்ஷாகுதி. அப்புறம் அஷ்டபந்தனம்னா வேறு ஒன்றும் இல்லை, 8 மருந்துகளால் நம்ம சிலையை வந்து பீடத்தில் நிறுத்தி வைப்பாங்க. பூர்ணாகுதி, இது வந்து கடைசி கால பூஜையில் நடக்கும். இது வந்து யாகத்தை பூர்த்தி செய்கிறது. அப்புறம் ஃபைனலாக கும்பாபிஷேகம். அந்தந்த தேவதைகளுக்கு உள்ள கடத்தை அந்தந்த ஆச்சாரியன் எடுத்து வந்து மேலதாளத்தோடு போய் அந்த மூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணுறது. அப்புறம் மகா அபிஷேகம். கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே மூலமூர்த்திக்கு வந்து மகா அபிஷேகம் நடக்கும். இதுக்கப்புறம் மண்டல அபிஷேகம். 48 நாள் கண்டினியூஸாக வந்து பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன்னா அன்னைக்கு தான் குழந்தை பிறந்த மாதிரி அப்புறம் 48 நாள் நம்ம தொடர்ந்து பூஜை பண்ணும் பொழுது இறைவன் வந்து முழு சக்தியுடன் வந்து அங்கே இருக்கிறதா ஐதீகம். அதனால் அந்த மண்டலாபிஷேகம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிறந்த குழந்தையாக விக்கிரகத்தில் வீற்றிருக்கிற இறைவனை 48 நாட்கள் நம்ம பூஜை பண்ணி அவருக்கு முழு சக்தி கொடுக்குறோம்ன்றது தான். அப்புறம் அந்த குண்டங்கள்லாம் பார்த்தா ஏக குண்டம், 5 குண்டம், 9 குண்டம், இந்த மாதிரி ஒவ்வொரு முறைக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து அமைப்பாங்க. இப்போ இது ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போகிறோம், என்ன செய்யணும்? இப்போ வந்து ஒரு கும்பாபிஷேகம்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது நம்மளால் என்ன இதில் கைங்கரியம் பண்ண முடியும், நம்ம இதில் என்ன கலந்துக்க முடியும், நமக்கு இதில் என்ன நம்மளால் வந்து பொருள் கொடுக்கணுன்னா பொருள் கொடுக்கலாம், இல்லை பணமாக கொடுக்கணுன்னா பணமாக கொடுக்கலாம், இல்லை நம்மளுடைய உழைப்பை கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம என்ன கொடுக்கலான்னு சொன்னோம்னா நமக்கு இன்னும் புண்ணியம் வந்து அதிகமாக கிடைக்கும்.